அன்பர்களுக்கு வணக்கம். ஆவணி அவிட்டம் எப்பொழுது பூணூல் புதுப்பிக்க சரியான நேரமும் அதோட முக்கியத்துவத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். ஆவணி அவிட்டம் என்பது ஆண்கள் மட்டுமே கடைபிடிக்கும் ஒரு விரத முறை. ஆவணி அவிட்டம்னு சொன்னாலே பலருக்கு பூணூல் மாற்றும் நிகழ்வு தான் ஞாபகத்துக்கு வரும். பூணூல் அணியும் பழக்கம் உள்ளவர்கள் விடியற் காலையிலேயே குளித்து நீர்நிலைகளுக்கு அருகில் அல்லது ஏதேனும் ஒரு கோவிலில் ஒரு குழுவாக சேர்ந்து புரோகிதர் மந்திரம் சொல்ல பழைய பூணூலை மாற்றி புதிய பூணூலை அணிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு ஆண்டும் பூணூல் மற்றும் சடங்கு என்பது மட்டுமல்லாமல் ஆவணி அவிட்டத்திற்கு பல்வேறு முக்கியத்துவம் உண்டு. உபகர்மா என்று சொல்லப்படும் இந்த நிகழ்வு பிராமணர் சமூகத்தினர் கல்வி கற்பதை தொடங்குவதற்கான ஒரு முறையான முக்கியமான நாளாகவும் கருதப்படுகிறது. ஒரு சில சமூகங்களில் பூணூல் அணிந்தவர்கள்தான் கர்மகாரியம், அதாவது திதி கொடுப்பது, தவசம் செய்வது உள்ளிட்டவர்களை செய்ய வேண்டும் என்று வழக்கம் உள்ளதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று அமரும் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்தில் அவிட்ட நட்சத்திர நாளன்று பூணூல் மாற்றிக்கொள்வார்கள். இந்த நாள் பெரும்பாலும் பௌர்ணமி அன்று தான் வரும். இந்த நாளை HAYAGREEVAR JAYANTI என்றும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நம்ம கல்வி கற்க தொடங்குனா ரொம்ப நல்லா கல்வியில் சிறந்து விளங்குவாங்கங்க குழந்தைங்க. அதுக்கு மிகவும் சிறப்பான நாள் இந்த ஆவணி அவிட்ட நாள். இந்த ஆண்டு ஆவணி அவிட்டம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் அதிகாலை நான்கு முப்பத்தி ரெண்டு மணி முதல் ஐந்து இருபது வரை பிரம்ம முகூர்த்தம் நன்றாக உள்ளது. பிறகு பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும் தான் நல்ல நேரம் இருப்பதால் இந்த நேரத்தில் பூணூல் மாற்றிக்கொள்ளலாம். பகல் ஒரு மணி வரை தான் எந்த நேரமும் சாதகமாக இருக்கும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். ஆவணி அவிட்டத்தோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்கிறேன். நான்கு வேதங்களான ரிக், யஜுர், சாம மற்றும் அதர்வண வேதங்களை அசுரர்களால் வேதங்கள் திருடப்பட்டு யாராலும் மீட்க முடியவில்லை. மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்து அசுரர்கள் திருடிய வேதங்களை மீட்டு கொடுத்த திருநாள் தான் இந்த ஆவணி அவிட்டம். அது மட்டுமல்ல, ஆவணி அவிட்ட நாளன்று தான் வேதங்கள் படிக்க துவங்குவார்கள். இது உபகர்மா என்று கூறப்படுகிறது. இந்த நாளில் குழந்தைங்களுக்கு நம்ம கல்வி கற்க தொடங்கி வச்சோன்னா குழந்தைங்க கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. இன்றைய நாள் வந்து HAYAGREEVAR JAYANTIயாக கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.